வணக்கம் நண்பர்களா, அன்பு சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலிருந்து சேலம் போகிற ரூட்டில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி பேக் சைடு நம்ம பாயிண்ட்டு. சேலம் அயோத்தியாப்பட்டினம், அரூர், ஊத்தங்கரை, ஈரோடு, திருச்செங்கோடு அந்த மாதிரி மார்க்கத்துலேருந்து வரவங்களுக்கு அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து பேலூர் ரோடு யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதில் வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் நம்ம இடம். அங்கேருந்து வரும்போது ராஜாப்பட்டினத்தில் லெஃப்ட் ஒரு கிலோமீட்ரு. வாழப்பாடி, சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேலூர் சிவன் கோவில் மிக அருகில் ராஜாப்பட்டினம் கோலாத்துக்கொம்பு டோட்டலாக பால் டைரி நம்ம பாயிண்ட். நண்பர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே வரும். அன்பு சொந்தங்களே, எல்லாரும் வந்து வீடியோ வண்டியெல்லாம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி லாஸ்ட்டு போட்டேன். நியூ இயர் அன்னைக்கு ஒரு அஞ்சாறு வண்டி கொடுத்துட்டேன். அதே மாதிரி அதுக்கு பிற்பாடு இன்றைக்கி ஒரு அஞ்சு வண்டி போடுறேன், நல்ல வண்டியாக போடுறேன். அதுக்கு அடுத்தடுத்து நம்ம வீடியோ தெரியணும்னா பார்க்கணுன்னா நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். உடனே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ முன்னாடி வரும் நோட்டிஃபிகேஷனாக. தேவைப்படுற வண்டி நம்ம கம்மி விலையில் வாங்கிக்கலாம், பயனடையலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்பு சொந்தங்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு எக்ஸல் ஹண்ட்ரடு வண்டியெல்லாம் பக்கா தெளிவாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கம்மி விலையில் வேணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லியிருக்கிறேன் அந்த வண்டி. ஒரு இருபத்தி ஓராயிரம் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு இன்ஜின் பக்கா கேரண்டியாக இருக்கும். பாருங்க, இண்டிகேட்ரு, ஹாரனு, ஹெட்லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும் நண்பர்களே. வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். இன்ஜினு பக்காவாக சர்வீஸ் பண்ணுறேன். வண்டி ஆஃப் பண்ணிடுறேன். ஒரே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த ப்ளூ கலரில் எக்ஸல் ஹண்ட்ரட், இது எக்ஸல் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வீடியோவை கவனித்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம சொல்கிற விளக்கம் தெரியாது, திருப்பி ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை பார்க்கும்போது வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு வண்டியும் வந்து விளக்கம் சொல்லி தெளிவாக தான் சொல்கிறேன். மாடலு, ரேட்டு எல்லாமே சொல்லிடுறேன். நம்மளுக்கு நோ அவைலபிள் என்னென்னா ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸு நம்மக்கிட்ட கிடையாது. லேட்டஸ்ட் வண்டி பதினெட்டுக்கு மேலே லோக்கல் கஸ்டமருக்கு மட்டும் ஃபைனான்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் கிடையாது. ரெடி கேஷ் வண்டி எந்த ஊருக்கு வேணாலும் தமிழ்நாடு முழுக்கல்ல எங்கே வேணாலும் புக் பண்ணி அனுப்பலாம். அந்த ஆப்ஷன் உண்டு. பெப்பு பாருங்கள், அருமையான வண்டி. ஆல்ரெடி இருந்த பெப்பு போயிருச்சு பத்தொம்போது. இது வந்து பதினேழு ஒன்று வந்திருக்கு. சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி செல்ஃபு போட்டேன் பாருங்கள். வண்டி தொட்டால் அப்படியே குழந்த மாதிரி, வண்டி கார் மாதிரி இருக்குங்க ஓட்டுறதுக்கு. ஒரு டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர் தான் ரன்னிங்கில் இருக்குது. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு டயர்லேருந்து இன்ஜின்லேருந்து ஹெட்லைட் போடுறோம் பாருங்கள். டிம்மு பிரைட்டு, டிம்மு பிரைட்டு. வண்டி அட்டகாசமாக இருக்குங்க. வண்டி ஆஃப் பண்ணுறேன். செல்ஃபு கண்டிஷனு, பூ போட்ட கலரு, பிங்க் கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு சிங்கிள் ஓனருக்கு நான் கேட்க போகிற விலை முப்பத்தஞ்சு ரூபா தாங்க கேட்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்கூட்டி பெப்பு இன்றைக்கி பத்து பதினொன்றுலாம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து உடனே உடனே பொங்கல் ஆஃபராக நான் வச்சுருக்கேன். சஸ்பென்ஸாக இருக்குது, கடைசியாக சொல்கிறேன். நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பொங்கலுக்கு ஆஃபர் கண்டிப்பாக பண்ணித்தரேன். அந்த ஒவ்வொரு எதில் சொல்கிறது, போன தடவை நம்ம சொல்லியிருந்தோம், போன இதில் ஃபுல் எல்லாமே பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துருந்தோம், ஆஃபர் பண்ணி கொடுத்தோம். ரேட்லேயே ஆஃபராக ஃபுல்லாக அடித்து நவுத்திருந்தோம். பொங்கலுக்கு நம்மளால் முடிஞ்சது. எனக்கு கிடைக்கிற ஒரு ரூபாயில் உங்களுக்கு ஒரு நாலு நாள் கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் தப்பு இல்லை நண்பர்களே. அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்கூட்டி பெப்பு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்கும். நம்மக்கிட்ட எடுக்கிற வண்டி எதுவாக இருந்தாலும் எப்படி எடுக்கலாம், பயந்துக்கிட்டு நல்லா இருக்குமா, இன்ஜின் அப்படி இருக்குமா நினைக்கவே தேவையில்ல. கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்க. எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன், பண்ணிக்கலாம் வாங்க. பாருங்கள், ஜூபிட்டர்லாம் அப்படியே நச்சுன்னு புது வண்டி கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்டில் வரும். இது ஒரே ஓனரு. வண்டியெலாம் செல்ஃபு தொட்டால் செல்ஃபு, இண்டிகேட்ரு, ஹாரனு, வண்டி ஓடுறதே தெரியாதுங்க. அட்டகாசமாக இருக்கும். டயர்லேருந்து நல்ல ஒரு ப்ளூ கலரு இந்த வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் பதினஞ்சு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் பெப்பு வந்து நம்பர் ஸ்டிக்கர் போட்டு தந்துடுவோம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கள்ளக்குறிச்சி நம்பரு ரிஜிஸ்ட்ரேஷன் இது, ஒரே ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு இதுவும் வந்து டிஎன் பதினஞ்சு தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஸ்கூட்டி சாரி ஜூபிட்டரு. இந்த வண்டி கேட்க போகிற விலை முப்பத்தி ஒம்பது ஐநூறு. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். அப்படியே நச்சுன்னு கலர் அட்டகாசமாக இருக்கும். வண்டி ஓட்டினீங்கன்னா அப்படியே நீங்கள் நீங்களே மெய் மறந்து போயிருங்க. அந்த அளவுக்கு இந்த ஜூபிட்டரு நல்ல மைலேஜு, டயரு, அவுட்லுக்கு எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும் நண்பர்களே. வண்டி பார்த்தீங்க ப்ளூ கலரு ஜூபிட்டரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லேருந்து எல்லாம் பக்காவாக பார்த்து ஒன்று ஒன்றும் பார்த்து நான் ஓட்டி பார்த்து தான் உங்களுக்கு வண்டி கொடுக்குறேன் நண்பர்களே. ஒரு ஏழை ஏழு நடுத்தர மக்கள் நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம இடத்துல வீட்டில் இருந்து தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது உங்களுக்கே தெரியும். மறுபடியும் மறுபடியும் நான் இருந்தாலும் சொல்லிக்கிறேன். புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் நம்ம கஸ்டமர் அன்பு சொந்தங்களுக்கு தான் நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கும் வண்டி. முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா வண்டி தெளிவாக இருக்கும். நெக்ஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். பொங்கல் ஆஃபர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் குறைச்சி பண்ணித்தரேன். வாங்க நண்பர்களை பண்ணிக்கலாம். இந்த ஹோண்டா ஆக்டிவா பாருங்க, இதுவும் அது மாதிரி தான். இந்த வண்டி எடுத்து ஓட்டிட்டிங்கன்னா வண்டி விட்டுட்டே போக மாட்டீங்க. வண்டி அந்த அளவுக்கு முப்பத்தி சாரி முப்பத்தி ஒன்று சம்திங் இருக்குது வண்டி. அவுட்லுக்கிலேருந்து இன்ஜின்லேருந்து அவ்வளோ தெளிவாக பக்கா கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு நைஸ்பிள் வந்து இந்த வண்டியில் நான் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரேன். ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப அடித்து நவுத்திருக்கேன். ரெண்டு வண்டி ஆஃப் பண்ணுறேன் நண்பர்களே. முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டியை. முப்பத்தி எட்டு ரூபா ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினாறு திருச்செங்கோடு நம்பர் நண்பர்களே. ஒரே ஓனர் தான் இதுவும், ரெடி கேஸ் வண்டி. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். வண்டி இன்ஜின் அவ்வளோ தெளிவாக கொடுக்குறோம். எதுவுமே உங்களுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பயந்துக்கணுங்கிற அவசியமே தேவையில்ல. வாங்க, நல்லபடியாக செஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு முப்பத்தி எட்டாயிரம் single owner condition Honda Activa, nice engine, very very nice. இது பாருங்கள் நண்பர்களே, இண்டிகேட்டர்லாம் பாருங்கள், எல்லாம் பக்காவாக வேலை செய்யும். Horn, light, dim bright, dim bright, உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் நண்பர்களே. வண்டி பக்கா கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு டயரும் புதுசு, ரெண்டு டயரும் புதுசு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து டிஎன் ஐம்பது ஏவி நாற்பத்தாறு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு நாற்பத்தொன்று ஏறு நம்பரு டிஎன் ஐம்பது, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில். இது கம்மி பட்ஜெட்டில் ஒரு முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுத்துர்லாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு ஹீரோ மேஸ்ட்ரோ வண்டி நல்லா அடிப்பிடிக்கும். மூணு பேர்னாலும் பட்டாசு கலப்பும், ரெண்டும் புது டயராக இருக்குது. வண்டி விட்டுறாதீங்க. மாடல் அதிகமாகவும் ரேட்டு கம்மியாகவும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது. எல்லா வண்டியுமே குறை சொல்ல முடியாது, ஒன்றுக்கு ஒன்று பக்கா கண்டிஷனில் இருக்கும் நண்பர்களே. வண்டி ஆஃப் பண்ணுறேன். வண்டி இப்போ சுற்றி காமிக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள் டயரு ஹீரோ மேஸ்ட்ரோ வண்டியோட அவுட்லுக் பாருங்கள் நண்பர்களே. அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்லேருந்து எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு உங்களுக்கு கம்மி ரேட்டாக பண்ணியிருக்கிறேன். பேக் டயரையும் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. புது டயராக போட்டிருக்கேன். பேக்கில் மண் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, புத்தம் புது டயரு. ஹோண்டா ஆக்டிவா பாருங்கள் காமிக்கிறேன். இந்த வண்டி அவ்வளோ நைஸாக இருக்கும். ஹோண்டா ஆக்டிவா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, இன்ஜின்லேருந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும் எல்லாமே. உங்களுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள் ஜூபிட்டர், ஜூபிட்டரு இந்த டிஎன் பதினஞ்சு டிஎன் பதினஞ்சு ஜூபிட்டரு நல்ல அருமையான அவுட்லுக்கு. பாருங்கள் வண்டி பாருங்கள், வண்டி ஓட்டுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிக்கப்லேருந்து ஒன்றும் குறை சொல்ல முடியாது நண்பர்களே. டிஎன் பதினஞ்சு கள்ளக்குறிச்சி ஸ்டேஷன் இருபத்தி மூணு ஜீரோ ஒன்று. டயர் பாருங்கள், புது டயர் இதுவும். ஸ்கூட்டி பெப்பு காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஸ்கூட்டி பெப்பு. இதுவும் வந்து கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஃப்ரண்ட்டு டயர் பட்டனோட இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே செம்மையாக இருக்கும். ரோஸ் கலரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பிங்க் கலர் பிங்க் கலர்னு. பிங்க் கலரில் ரேட்டு பட்ஜெட்டு கம்மியாக சூப்பராக இருக்கும் நண்பர்களே வண்டி.
எக்ஸல் ஹண்ட்ரட் பார்த்தீங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. சீட்டில் இருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. எக்ஸல் ஹண்ட்ரடு டயர் ஃப்ரண்ட்டு புது டயர் நண்பர்களே, புது டயர் போட்டிருக்கு. இன்ஜின் பக்காவாக சர்வீஸ் பண்ணியிருக்கேன். எதுவுமே இதை பயப்பட தேவையில்ல. இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு லோ பட்ஜெட்டில் பதினேழு மாடல் கொடுத்துர்லாம். அடுத்தது பாருங்கள், ஸ்கூட்டி பெப்பு. நண்பர்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சொல்லியிருந்தேன், இது ரேட்டு சொல்லியிருந்தேன். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு சொல்லியிருந்தேன் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலில் Scooty Pep plus pink colour T N பதினஞ்சில் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இந்த வண்டி வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இது பாருங்கள், முப்பத்தி ஒம்பது ஐநூறு சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்டில் வரும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லாம் பக்கா கண்டிஷனாக இருக்கும். Jupiter blue colour. அதே மாதிரி ஆக்டிவா பாருங்கள், முப்பத்தி எட்டாயிரரூபா சொல்லியிருக்கிறேன். இது ரெண்டு டயரும் நல்லாயிருக்கும், தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது பாருங்கள், மேஸ்ட்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரேட்டு மாடல் அதிகம், ரேட்டு கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டு எல்லாமே அடித்து தூள் கிளப்பியிருக்கிறோம். உங்களுக்கு வந்து ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி எடுக்கிற வண்டி, இன்றைக்கி போஸ்ட் போடுற டேட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்ட் போடுற டேட்டு. இன்னையிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம பொங்கல் ஆஃபராக வந்து இன்சூரன்ஸு ஃப்ரீயாக எந்த வண்டிக்கு எடுத்தாலும் இன்சூரன்ஸு எக்ஸல் முதற்கொண்டு உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போங்காட்டி உங்கள் பாலிசி உங்கள் கைக்கு வந்துடும். இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. எல்லா வண்டிக்குமே இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். பொங்கல் ஆஃபராக பண்ணித்தரேன். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் எங்கேயும் ஃபைன் போட மாட்டாங்க, வண்டி ஓட்டலாம். நேரில் வாங்க எடுக்கிற நண்பர்களுக்கு அப்படி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெளியில் இருக்கிறேன், நான் வெளியில் வெளியூருக்கு புக் பண்ணணுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸுக்கு பதிலாக புக்கிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன். இன்சூரன்ஸுக்கு பதிலாக புக்கிங் ஃப்ரீ. வெளியில் புக் பண்ணி எடுக்கிற நண்பர்களுக்கு புக்கிங்கு ஃப்ரீ. ஆயிரத்தி அது முன்ன பண்ண சம்திங் வரும், இரநூறு முந்நூறு அந்த மாதிரி வரும். நம்மளுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். அதனால் நான் வந்து வெளியூர் நண்பர்களுக்கு வந்து புக்கிங் ஃப்ரீயாக பண்ணித்தரேன். நேரில் வந்து எடுக்கிற நண்பர்களுக்கு இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். பொங்கல் ஆஃபராக பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வண்டியெலாம் எல்லாமே சூப்பரான வண்டி, விட்டுறாதீங்க நண்பர்களே. அஞ்சு வண்டியும் அட்டகாசமாக இருக்குது. இதை அடுத்தடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்தது உடனே வந்து லோ பட்ஜெட்டில் நிறையா பேர் கேட்டுக்கிறீங்க. புதன்கிழமை கண்டிப்பாக லாஸ்ட் வீடியோ, புதன்கிழமை வந்து பொங்கலுக்கு உண்டான வீடியோ போட போகிறேன். நான் ஒரு மூணு நாள் போகிறேங்க. புதன்கிழமை வண்டி வீடியோ, அடுத்த வீடியோவில் ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி நிறைய கேட்டிருக்கீங்க. இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், அருமையான வண்டி, தொடர்ச்சியாக பாருங்கள், விட்டுறாதீங்க. எப்போவுமே ஒரு ஏழை எளிய நடுத்தர நம்மளுடைய மக்கள் எப்போவுமே அங்கேயும் வந்து எடுத்து ஏமாந்து போகக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பக்கா கண்டு சர்வீஸ் பண்ணி எடுத்து நல்ல மாதிரியாக ஓட்டணும்னு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக சின்ன ஒரு ப்ராஃபிட்டில் நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இடத்துல இருந்து வாங்க, நம்பி வாங்க, நல்லபடியாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக போங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். வாழ்க வளமுடன்.